தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸை எப்படி அளவெடுத்து தைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இப்போது ப்ளவுஸை இது போல் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இப்படி வச்சுட்டு ரெண்டு கீழ்ப்பகுதி, கையோட கீழ்ப்பகுதியில் தையலில், அதாவது அக்கிள் பகுதியில் வந்து நாம் டேப்பு வச்சு அளந்துக்கலாம். எத்தனை இன்ச் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18.5 இன்ச் இருக்குது. ரொம்பவும் இழுத்து பிடிக்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு நமக்கு கொடுத்த அளவு ப்ளவுஸ்னாலும் நாம் வந்து அதை அயன் பண்ணிவிட்டு அளவு எடுக்கணும். அப்போ தான் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போது வந்து நம்ம முன் கழுத்து அளவு எடுத்துக்கலாம். அது வந்து இப்போது அந்த மேல் தையல் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளவுஸை பெரட்டிக்கிட்டு மேல் தையல்லேருந்து நான் இந்த அளவை நான் எடுத்துக்கிறேன். இப்போது முன் கழுத்து அளவு 5.75 இருக்குது, அதை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து லைனிங் துணி எடுத்திருக்கேன். லைனிங் துணி ரெண்டாக மடிச்சுட்டு கரை பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு 3/4 இன்ச்சு அளவில் இது போல் நான் மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேன். இப்போது ப்ளவுஸோட உயரம் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, முதுகு பக்கத்தில் டாட் போட்டிருக்கோம்ல, அதுலேயும் ஷோல்டர்லேயும் வச்சு அளவெடுத்து நாம் அதோட உயரத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ஷோல்டர் நடுப்பகுதியும் நாம் தையல் போட்டிருக்க அந்த டாட்லேருந்து நாம் இந்த அளவு எடுத்துக்கலாம். அளவு எடுத்துட்டு கோடு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக நம்ம விட்டு திரும்பவும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது சுற்றளவு நம்ம மெஷர் பண்ணோம் இல்லையா, 18 வந்துச்சு. அதில் பாதி வந்து 9.25. அதை வந்து நாம் இப்போ மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ 9.25 நம்ம இப்போ மெஷர் பண்ணிக்கிட்டு ஒரு 2-3 பாயிண்ட் அப்படியே டாட் வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து ஸ்கேலால் மார்க் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து இந்த தையலுக்காக விடுறதையும் வந்து சேர்த்து கணக்கு பண்ணிப்பாங்க. ஆனால் நான் வந்து மெஷர்மெண்ட்டை மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நான் ஸ்பேஸ் விட்டுப்பேன். இது போல் இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ஃபேன் காற்றுல பறக்குது, அதனால தான் வந்து துணி ஸ்ட்ரைட்டாக இல்லை. இப்போது நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஃபேன் இல்லாமலும் இருக்க முடியல. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஆம்ஹோல் அளவு எவ்வளவு அப்படின்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஆம்ஹோல் அளவு எவ்வளோ அப்படின்னு பார்க்குறதுக்கு நாம் இந்த சைடு பகுதியில் உள்ள இந்த பாருங்கள், இந்த தையல் நம்ம அந்த அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு மேலே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையலுக்கு ஒரு மார்க் பண்ணிப்போம். அதே போல் கொஞ்சம் நவுத்திட்டு அதே போல் மார்க் பண்ணிப்போம். அவ்வளோதான். ஈஸியாக வந்து நம்ம ஆம்ஹோல் அளவை கண்டுபிடிச்சிடலாம். இது போல் ஜாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணாலே போதும், சைட் ஜாயிண்ட்டு. இப்போ பாருங்கள், பின் கழுத்து கரெக்டாக நடுப்பகுதியில் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு மேலே நம்ம போட்டுக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வந்து இந்த ஆம் ஹோலுக்கெலாம் வந்து அளவு எடுக்கிறதுக்கு மாறி போய்டும்னு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ அப்படியே நம்ம வச்சுட்டு கழுத்து பகுதியும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நம்ம முன்னாடியே வந்து கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஆம்ஹோல் பக்கத்தை பாருங்கள், இந்த ஷோல்ட்ரு அந்த தையலுக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சும் தையலுக்காக போட்டுக்கிறேன். அப்படியே அந்த தையலில் நம்ம விரலை வச்சு வச்சு இந்த மார்க்கை நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆம்ஹோல் வளைவும் நமக்கு இப்போ வந்துருச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆம்ஹோல் இப்போ நம்ம குறிச்சிருக்க ஆம்ஹோல் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக அப்படின்ட்டு நாம் இப்போ செக் பண்ணுவோம். அந்த செக் பண்ணுறதுல அது கரெக்டாக இருந்தால் தான் நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டு கரெக்டு. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து கழுத்துக்கு ஒரு 1/4 இன்ச்சு ஷோல்டருக்கிட்ட வந்து நாம் முன்ன பக்கமாக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நல்லா ரொம்ப குடஞ்சி நம்ம வெட்டிடக்கூடாது. வெட்டுறப்பயே வந்து நமக்கு அப்புறமா வேணுன்னா கூட நம்ம வெட்டிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப குடஞ்சி குடஞ்சிலாம் வெட்டிடக்கூடாது. கழுத்தெல்லாம் சின்னதாக தான் வைக்கணும். இந்த ஆம்ஹோல் ரவுண்டை இந்த தையலை வச்சு இப்படியே கணக்கு பண்ணுறப்ப அந்த ஆம்ஹோல் அக்கிலில் உள்ள தையல் கரெக்டாக வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா நீட்டாக பிசுறு இல்லாமல் நம்ம கத்திரிக்கோல் எடுத்து எடுத்து கட் பண்ணக்கூடாது. கத்திரிக்கோல் வச்சா அதை அப்படியே வச்சுட்டு நம்ம தேவைப்படுறப்ப மட்டும்தான் வந்து திருப்பணும். பாருங்கள், இப்போ நம்ம வெட்டிக்கிட்டே இருக்கோம். அந்த கண்டினியூவில் நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ நான் டேர்னிங் அப்போ ஒண்டி தான் வந்து கத்திரிக்கோலை எடுக்கிறேன். அந்த கட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப ஒண்டி தான். அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து பேக் பீஸு முதுகு பக்கம் கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கோடு நம்ம மெஷர்மெண்ட் பண்ண இடத்துல நாச்சஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம தைக்கிறப்ப அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே வச்சு தைச்சிடலாம். அடுத்து பட்டி வந்து நம்ம இப்போ எப்படி வெட்டுறோம் அப்படின்னா, இப்போது பாடி மெஷர்மெண்ட்டுக்கு பக்கத்தில் சைடில் உள்ள இடத்துல தான் வந்து நம்ம இந்த பட்டியை வந்து தைக்கிறோம். இது வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறதால இந்த சைட்லேயே வந்து இடம் வந்துடுது. ரொம்ப இந்த 40, 42, 44 ப்ளவுஸுக்கெலாம் வந்து சைடில் இடம் வராது. இப்போ அந்த அளவு எவ்வளோ வேணும்னு நம்ம அந்த ப்ளவுஸில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லைனா பின்னாடி நிறைய துணி தொங்கிக்கிட்டு இருக்கும், நம்ம மார்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு கோடு போட்டுக்கிட்டு இதுவும் அதே போல் தையலில் நம்ம அப்படியே விரலை வச்சுட்டு இதை பாருங்கள், இதுதான் தையல். அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையலுக்காக இந்த பட்டி முன்பக்கத்தில் இடம் விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து விரலை வச்சு வச்சு நம்ம மெஷர் பண்ண போகிறோம்.
தையல்கிட்ட ஒரு மார்க்கு, அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதை அப்படியே விட்டுடலாம். கரெக்டாக இந்த விரலை எங்கே நடு விரலை நான் எங்கே வைக்கிறேனோ தையல்கிட்ட நான் வைக்கிறேன். அப்படியே பின்பக்கமாக போயிட்டு ஒரு மார்க்கு, என்னுடைய நடு விரலை நான் வைக்கிறது தான் மார்க்கு. அவ்வளோதான். இப்போது நான் இதை ஜாயின் பண்ணிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக பட்டியாக இருந்தாலும் சரி, ஆம்ஹோலாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இதான் நான் தைக்கிற மெத்தடு. இப்போது தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நாம் விட்டுக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கார்னர் சைடு அப்படின்ட்டு நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். சில நேரம் நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ஏதோ ஒரு சிந்தனையில் நம்ம மாற்றிடலாம். ஏன்னா வந்து ரெண்டு பக்கமும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. சில நேரம் நம்ம அப்படி போட்டுருவோங்கிறதால நான் கார்னர் சைடு போட்டுருவேன். இப்போ பாருங்கள், அப்படியே அந்த பாடி கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். வந்து துணியை நாலாக மடிச்சுட்டு மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கமும் அந்த இது கட்டிங் வந்து ஆப்போசிட் சைடும் இருக்கணும், கரை பக்கம். பிசுறுக்காக கொஞ்சமாக நான் ஒரு மாதிரி இது போட்டிருக்கேன், கோடு போட்டு கட் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக மெஷர் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இதுவும் அதே தான். கீழ்ப்பக்கத்தில் வந்து அளவுப்படி நான் வந்து அளவு எடுத்திருக்கேன், கீழ் சுற்றளவு. இப்போ அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் அப்படியே விரலை வச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். எப்படி பட்டிக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேனோ அதே போல் தான் அந்த தையலில் வந்து நம்ம நடுவிரலை வச்சு வச்சு நவுத்துனோன்னா நமக்கு மெஷர்மெண்ட் கிடச்சிரும். கீழ் சுற்றளவும் அப்படி தான் பாருங்கள். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக ஒரு ஸ்லீவை ஒரு 2 நிமிஷம் கூட இருக்காது, அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து அப்படியே அளவு ஜாக்கெட்டில் உள்ள அளவு வச்சு நாம் இப்போ மெஷர் பண்ணிட்டோம். இப்போது தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம மேலே மெஷர் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து உள்ளே குடஞ்சி வெட்டுறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு 1.5 இன்ச்சு, 1.25லேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு இப்போ நான் ஒரு 1.25 வச்சுருக்கிறேன். கீழ்ப்பக்கம் 1 இன்ச்சு, நடுவில் உள்ள அந்த பகுதியில் வந்து லைட்டாக உள்பக்கமாக குடஞ்சி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அந்த கீழ் பிசுரை வந்து நான் கட் பண்ணி விட்டுக்கிட்டு ஸ்லீவை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தடில் வந்து நமக்கு புரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஈஸி ப்ளவுஸ் தைக்கிறது. இப்போது நான் அந்த நாச்சஸ் போட்டுக்கிறேன் நடு பகுதியில், ஸ்லீவோட நடு பகுதியிலையும் அப்புறம் இந்த ஜாயின் பகுதியிலையும் நாச்சஸ் போட்டுக்கிறேன்.
இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.5 இன்ச்சு தான் வந்து நம்ம சைடில் வைக்கணும். சில பேர் எனக்கு பெரிய இடம் கொடுங்கன்னா ஒரு 2 இன்ச்சு வச்சுக்கலாம். நான் இப்போ வேறு கலரில் வந்து இப்போ மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேல் பக்கம் 1.25 கீழ் பக்கம் 1 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கிட்டு நடுவில் இது போல் நாம் மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து குடஞ்சி நம்ம இப்போ வெட்டிக்கலாம். இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ நான் 1.25 தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு சின்ன ப்ளவுஸு, அதனால் 1.25 இன்ச்சு மட்டும் மேல் பக்கம் வச்சு குடஞ்சிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கீழே நான் இறக்கி வச்சுருக்கிறேன். அரை இன்ச்சுலேருந்து 3/4 இன்ச்சு வரைக்கும் நம்ம குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்லீவ் ரெடி. இப்போது இந்த குடஞ்ச பக்கத்தை ஃப்ரண்ட் சைடு அப்படின்ட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் நம்ம தைக்கிறப்ப கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா
ப்ளவுஸோட பேக்கு, ஸ்லீவு, பட்டி மூணும் இப்போ கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் எப்போதும் நம்மளை கைவிடாது.
மறக்காமல் ஏஎஸ் டெய்லரிங் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.